இல்லை, நேற்று அது மிஸ்டர் ஆர் எஸ் பாரதி அதுக்கு பதில் சொல்லியிருந்தது. அது இவங்க நடுவில் பூந்து சம்மந்தம் இல்லாமல் உங்களை பேசணுங்களுக்கு பதில் சொல்லுனா இவங்க திமுகவுக்கும் ஆர் எஸ் பாரதிக்கும் ஏதோ ஒரு IT wing மூலியமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களோ தெரியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஃபோர்ஸ் அதில் இறங்கணும். ஆகவே இவர்கள் வந்து அடிமை ஆயிட்டாங்க, விடுங்க. அவங்க வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ திமுக குறை சொல்லலாம், இப்போ ஏடிஎம்கே நான் இல்லை சொல்லிட்டு இருக்கேன். இது இந்த இது கொத்தடிமை வாழ்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் பெரியார், தந்தை பெரியாரை, ஏன்னா பெரியாரை தெரியாது சார் அவங்க. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்டால் என்ன தெரியும்? எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் அங்கே நடக்கிற உண்மை. ஆகவே அதை நம்ம போய் இவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆகவே வர தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார். நான் சொல்கிறேன், பழனிசாமிக்கும் இந்த இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன் என்ன தெரியுங்களா? அறுபது வருடங்கள் நிறைவு பெற இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆளுகிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஊற்றுவித்த அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தந்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் அப்படித்தான் வழி நடத்தினார்கள். இதுதான் நடந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட அடிமையாக போங்க, நீங்கள் போய் ஒட்டிக்கோங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க, கூட்டணியில் சேருங்க, இல்லைன்னா நீங்கள் அரசியல் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நாம் நாம் கண்ட தலைவர்களை கேவலமாக பேசுகிறத வேடிக்கை பார்க்கறதுங்கிறது எந்த விதத்தில் சார் நியாயம்? ஆ, நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை சொல்லுங்கள்? பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை?
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.